வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை மிக மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மதிப்பெண்கள். ஸோ ஆன்சர் ஷீட்ஸு பிறகு, ஸோ அந்த ஆன்சர் கீஸுக்கு பிறகு வெளியான ஒரு ஃபைனலான கட் ஆஃப் மதிப்பெண்கள் சில கம்யூனிட்டி வைஸாக சில டிபார்ட்மெண்ட், இந்த 13 டிபார்ட்மெண்ட்டுக்கும் என்ன cut off CV list 1:1.25 இந்த ரேஷியோவில் வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. தமிழில் தோல்வி அடைஞ்சவர்களுக்கு 1லிருந்து 2 மதிப்பெண்கள் போனஸாக வழங்கி அவர்களை மேஜருக்கு கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் போயிட்டுருக்கு. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை உயர்த்த கோரி பல தரப்பினர் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஸோ ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா பாட வாரியாக நாம் அனலிசிஸ் எல்லாமே பண்ணிட்டு தாங்க இருக்கோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய காலி பணியிடங்களை அதிக அளவில் நிரப்பணும், அதை கோரிக்கை மேலே கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஸோ இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில தினங்களில் ரிசல்ட்டை வெளியிடுவாங்க. ரிசல்ட் வெளியிடுவதற்கு முன்னாடி முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய காலி பணியிடங்களை உயர்த்த போகிறாங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்தால் இந்த முறை பணி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 70லேருந்து ஒரு 85க்குள்ளே எடுத்த எல்லாருக்குமே போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ PGTRBயில் மினிமம் எலிஜிபிலிட்டி எல்லாருக்குமே தெரியும். அந்த இதை நீங்கள் ரீச் பண்ணியிருந்தாலே போதும். ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் போட்டவங்களுக்கு ஒரு 2லிருந்து 5 மதிப்பெண்கள் கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது மக்களே. முதுகலை பட்டதாரியுடைய தேர்வின் முடிவுகள் விரைவில் நமக்கு பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ தேர்வு முடிவுகளை பார்க்க நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். அது மட்டுமே கிடையாது, முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஸ்டார் கேள்விகளுக்கு 5 மதிப்பெண்கள் கொடுக்கலாம் ஒவ்வொரு பாடவாரியாகவும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விரைவில் நம்ம பார்க்கலாம். இப்போ கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும்? தமிழுக்கு ஜென்ரலுக்கு 101, பிசிக்கு 93, எம்பிசிக்கு 88, எஸ்சி மற்றும் எஸ்சிஏ எஸ்டி எல்லாத்துக்கும் 84, இங்கிலீஷுக்கு 101, பிசிக்கு 95, எம்பிசிக்கு 85, எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி 75, மேக்ஸுக்கு 100, பிசிக்கு 91, எம்பிசிக்கு 85, எஸ்சி எஸ்டி 79, ஃபிசிக்ஸுக்கு 207, பிசிக்கு 85, பிசி டிஎன்சிக்கு 75, எஸ்சிஎஸ்டி 69. அடுத்து கெமிஸ்ட்ரிக்கு 91, பிசிக்கு 85, எம்பிசிக்கு 77, எஸ்சிஎஸ்டிக்கு 70. பாட்னிக்கு ஜென்ரல் 95, பிசி 85, MBC 71, SC ST 75. Zoology general 91, BC 85, MBC 81, SC ST 74. Commerce general 96, BC 90, MBC 85, SC ST 75. History general 95, BC 85, MBC 81, SC ST 74. Computer science general 100, BC 92, MBC 85, SC ST 80. அடுத்து எக்கனாமிக்ஸ் ஜென்ரல் 91, பிசி 85, எம்பிசி 80, SC ST 75. இந்த மதிப்பெண்கள் நீங்கள் பெற்றிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு முதுகலை பட்டதாரியில் பணி வாய்ப்பு 100% கிடைக்கும். ஸோ அந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்களை ரீச் பண்ணியிருக்கணும். அந்த கேட்டகரி 1, 2, 3, 4. ஸோ இந்த கேட்டகரி வைஸாக உங்களை பிரித்து பார்க்குறப்ப எல்லா எலிஜிபிலிட்டி சர்டீரியாவும் நீங்கள் ரீச் பண்ணியிருக்கணும். ரொம்ப இம்மிஷனாக. ஸோ இது எல்லாமே அவங்க கேட்குறாங்க. நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களை மிக மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட கட் ஆஃப் மதிப்பெண்கள். ஸோ ஆன்சர் ஷீட்ஸு பிறகு, ஸோ அந்த ஆன்சர் கீஸுக்கு பிறகு வெளியான ஒரு ஃபைனலான கட் ஆஃப் மதிப்பெண்கள் சில கம்யூனிட்டி வைஸாக சில டிபார்ட்மெண்ட், இந்த 13 டிபார்ட்மெண்ட்டுக்கும் என்ன கட் ஆஃப் CV list 1:1.25 இந்த ரேஷியோவில் வெளியிட போகிறதா சொல்லியிருக்காங்க. தமிழில் தோல்வி அடைஞ்சவர்களுக்கு 1லிருந்து 2 மதிப்பெண்கள் போனஸாக வழங்கி அவர்களை மேஜருக்கு கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி யோசனைகள் போயிட்டுருக்கு. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடங்களை உயர்த்த கோரி பல தரப்பினர் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஸோ ரிசல்ட் வந்து பார்த்திங்கன்னா பாட வாரியாக நாம் அனலிசிஸ் எல்லாமே பண்ணிட்டு தாங்க இருக்கோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இப்போதைய சுச்சுவேஷன் பிரகாரம் இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய காலி பணியிடங்களை அதிக அளவில் நிரப்பணும். அதை கோரிக்கை மேலே கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். ஸோ இது எப்போ நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் ஒரு சில தினங்களில் ரிசல்ட்டை வெளியிடுவாங்க. ரிசல்ட் வெளியிடுவதற்கு முன்னாடி முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய காலி பணியிடங்களை உயர்த்த போகிறாங்க. ஸோ முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுத்தால் இந்த முறை பணி கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 70லேருந்து ஒரு 85க்குள்ளே எடுத்த எல்லாருக்குமே போஸ்டிங் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஸோ PGTRBயில் மினிமம் எலிஜிபிலிட்டி எல்லாருக்குமே தெரியும். அந்த இதை நீங்கள் ரீச் பண்ணியிருந்தாலே போதும். ஸோ அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் போட்டவங்களுக்கு ஒரு 2லிருந்து 5 மதிப்பெண்கள் கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது மக்களே. முதுகலை பட்டதாரியுடைய தேர்வின் முடிவுகள் விரைவில் நமக்கு பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ தேர்வு முடிவுகளை பார்க்க நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள். அது மட்டுமே கிடையாது, முதுகலை பட்டதாரி ஆசிரியரில் ஸ்டார் கேள்விகளுக்கு 5 மதிப்பெண்கள் கொடுக்கலாம் ஒவ்வொரு பாடவாரியாகவும் அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம விரைவில் நம்ம பார்க்கலாம். இப்போ கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்னவாக இருக்கும்? தமிழுக்கு ஜென்ரலுக்கு 101, பிசிக்கு 93, எம்பிசிக்கு 88, எஸ்சி மற்றும் எஸ்சிஏ எஸ்டி எல்லாத்துக்கும் 84, இங்கிலீஷுக்கு 101, பிசிக்கு 95, எம்பிசிக்கு 85, எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி 75, மேக்ஸுக்கு 100, பிசிக்கு 91, எம்பிசிக்கு 85, எஸ்சி எஸ்டி 79, ஃபிசிக்ஸுக்கு 207, பிசிக்கு 85, பிசி டிஎன்சிக்கு 75, எஸ்சி எஸ்டி 69. அடுத்து கெமிஸ்ட்ரிக்கு 91, பிசிக்கு 85, எம்பிசிக்கு 77, எஸ்சிஎஸ்டிக்கு 70. பாட்னிக்கு ஜென்ரல் 95, பிசி 85, MBC 71, SC ST 75. Zoology general 91, BC 85, MBC 81, SC ST 74. Commerce general 96, BC 90, MBC 85, SC ST 75. History general 95, BC 85, MBC 81, SC ST 74. Computer science general 100, BC 92, MBC 85, SC ST 80. அடுத்து எக்கனாமிக்ஸ் ஜென்ரல் 91, பிசி 85, எம்பிசி 80, SC ST 75. இந்த மதிப்பெண்கள் நீங்கள் பெற்றிருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு முதுகலை பட்டதாரியில் பணி வாய்ப்பு 100% கிடைக்கும். ஸோ அந்த மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்களை ரீச் பண்ணியிருக்கணும். அந்த கேட்டகரி 1, 2, 3, 4. ஸோ இந்த கேட்டகரி வைஸாக உங்களை பிரித்து பார்க்குறப்ப எல்லா எலிஜிபிலிட்டி சர்டீரியாவும் நீங்கள் ரீச் பண்ணியிருக்கணும். ரொம்ப முக்கியம். ஸோ இது எல்லாமே அவங்க கேட்குறாங்க. நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் நம்முடைய சேனலை Subscribe பண்ண பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.